வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற ஒரு துயரமான செய்தியை பார்த்துவிட்டு ஏனைய செய்திகளுக்கு சென்று விடுவோம். அந்த துயரமான செய்தி என்னவென்றால், சவுதி அரேபியாவில் செல்போன் சார்ஜ் வெடித்ததில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்திருக்கின்றனர் என்ற துயரமான செய்தியே அந்த செய்தி. சவுதி அரேபியாவின் அல் ஹாசாவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. செல்போன் சார்ஜ் வெடித்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த 6 பேரின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. கோஃபுஃப் அல் நாதல் மாவட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அவர்கள் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் கொண்ட உறுப்பினர்களை உயிரிழந்துள்ளனர். 3 ஆண்களும் 3 பெண்களும் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் அனைவரும் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த முக்கியமான அல் ஜீஃப்ரான் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். Ajmad Hasan Al Jifran, Abdul Hasan Al Jifran என்று தொடர்ந்து செல்கின்றது அவர்களுடைய பரம்பரை பெயர். அல் இஃப்ரான் குடும்பம் பற்றிய தகவல் தெரிந்தால் அவர்கள் சவுதி அரேபியாவில் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், என்ன அந்தஸ்தில் இருக்கின்றார்கள் போன்ற விவரங்கள் தெரிந்தாலும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். 5 பேர் உடன் பிறந்தவர்கள் என்றும் மற்ற ஒருவரின் மகன் மருமகன் என்றும் விபத்தை தொடர்ந்து ஏற்பட்ட தீயில் புகையை சுவாசித்ததன் காரணமாக இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. உயிரிழந்தவர்கள் அனைவரும் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். நித்திரையில் இருக்கும் நேரத்திலேயே இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. இரவில் செல்போன் சார்ஜ் மூலம் சார்ஜ் செய்ய மொபைல் போட்டு தூங்கியதனால் வெடித்து சிதறியிருக்கிறது. முதலில் அமரக்கூடிய அறையில் இந்த சோஃபா செட்டில் தீப்பிடித்திருக்கிறது. பின்னர் தீ வேகமாக வீட்டுக்கள் முழுவதும் பரவியிருக்கிறது. பெருந்திரளான மக்கள் முன்னிலையில் 6 பேரின் உடல்களை அல் ஹுதுத் கல்லறையில் அடக்கம் செய்தனர். அல் ஹிஃப்ரான் குடும்பத்தின் மூத்த உறுப்பினரான ஷேக் தாஹர் கூறுகையில், தங்கள் அன்புக்குரிய குழந்தைகளை இழந்த குடும்பம் அதிர்ச்சியிலும் வேதனையிலும் இருப்பதாகவும் நீங்கள் அனைவரும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் கேட்டு நிற்கின்றார். உறவுகளை, இந்த குளிர்காலங்களை பயன்படுத்தி கீட்டர் பயன்படுத்துபவர்களும் இதை விசேடமாக கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். கீட்டர் காலம் என்றபடியால் அனைத்து அறைகளும், குளிர்காலம் என்றபடியினால் அனைத்து அறைகளும் மூடப்பட்டிருக்கும். சிறிய தீ விபத்துக்கள் காரணமாக புகை மூட்டம் உருவாகி அந்த புகை அந்த அறைக்குள்ளேயே இருக்கும். இதன் காரணமாக சுவாசத்துக்கு அது தீங்காக அமைகின்றது. இது குளிர்காலத்தில் இதுபோன்ற அனர்த்தங்கள் நடப்பது வழமையாக இருக்கின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது போதாதாக இருக்கின்றது. இப்போது நிறைய கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டது. உங்கள் அறைகளில் இதுபோன்ற புகை மூட்டங்கள் வருகின்ற பட்சத்தில் அலாரம் சிஸ்டம் நிறைய வந்திருக்கின்றது. இந்த அலாரம் சிஸ்டம் கனவிலே இல்லை, ஆனால் இதை பயன்படுத்துபவர்கள் குறைவாக இருக்கின்றது.
ஆகவே இந்த அலாரம் சிஸ்டம் தொடர்பான தகவல்களையும் இன்னும் ஒரு நாள் நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். ஆகவே இதை விசேட கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். வளைகுடா நாட்டுக்கு சென்ற இந்தியாவைச் சேர்ந்த தந்தை ஒருவர் மகளுக்கு நீதி கிடைக்காத காரணத்தினால் செய்த ஒரு கொலை சம்பவம் தொடர்பான செய்தியை அடுத்து பார்க்க இருக்கின்றோம். தாய் தந்தையின் மகளுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் கொடுமைகளுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றும் 2 நாள் விடுமுறையில் இந்தியா சென்று கொடூரனை காமக்கொடூரனை கொலை செய்துவிட்டு மீண்டும் வளைகுடா நாட்டுக்கு திரும்பி இருக்கின்றார். வளைகுடா நாட்டுக்கு திரும்பியது மட்டுமல்லாமல் அந்த தந்தை சமூக வலைத்தளம் ஊடாக தனது உண்மைத்தன்மையை வீடியோ மூலம் சொல்லியிருக்கின்றார். ஆந்திர மாநிலம் உபுலாவாரி கிராமம் கூட்டான் ஆஞ்சினியலூரு என்ற முதியவர் அதிகாலை கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். போலீசாருக்கு வழமை போன்று சந்தேகம் வர வழக்கு பதிவு செய்தனர். கொலைகாரன் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கொலை செய்த நபர் மத்திய கிழக்கு நாடொன்றான குவைத்திலிருந்து வந்து தனது மகளுடன் கொன்றதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மனம் மாறி அவர் வெளியிட்ட இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் குரூப்புகளில் வைரலானதை தொடர்ந்து காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். சந்திரகலா இவரது கணவர் ஆஞ்சநேய பிரசாத் குவைத்தில் இருவரும் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களது மகள் வயது 12 கிராமத்தில் இருக்கும் சந்திரகலாவின் தங்கியான லட்சுமி வெங்கட்ராமன் ஆகியோரின் பராமரிப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆஞ்சநேய பிரசாத்தின் தாத்தா வெங்கட்ராமனின் தந்தை ஆஞ்சநேயவின் பேத்தியான மைனர் பெண்ணான அந்த குழந்தையிடம் தவறாக நடந்து கொண்டார். சிறுமியை தனது தாய் சந்திரகலாவுக்கு போன் செய்து தாத்தாவின் கொடுமைகள் பற்றி விளக்கியிருக்கின்றார். சகோதரி லட்சுமியிடம் போன் செய்து இந்த விஷயத்தை கேட்டுள்ளார். ஆனால் அவர் சரியாக பதில் வழங்கவில்லை. சிறுமி கூறிய விவரத்தில் கவலையடைந்த சந்திரகலா கடந்த சில நாட்களுக்கு முன்பு குவைத்திலிருந்து வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கின்றார். போலீசார் குற்றம் சாட்டப்பட்டவரை அழைத்து கண் துடைப்பு நாடகமாக லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு கண்டித்து எச்சரித்து விடுவது போல் வழமை போன்று விட்டுள்ளனர். இதை சந்திரகலா தனது கணவர் பிரசாத்திடம் தெரிவித்துள்ளார். போலீசாரின் நடத்தையினால் கடும் மனம் உளைச்சலுக்கான ஆஞ்சநேய பிரசாத் அநாகரிகமாக நடந்து கொண்டாலும் சிறுமிக்கு நீதி வாங்கி கொடுக்காமல் போலீசார் வெளியே விட்டதனால் பெரும் கவலையுற்றார். இதையடுத்து குவைத்திலிருந்து சொந்த ஊரான கொத்தமங்கலம் பேட்டைக்கு வந்துள்ளார். தான் வந்திருப்பது உள்ளூர் மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார். சனிக்கிழமை அதிகாலை கிராமத்துக்கு வந்த ஆஞ்சநேய பிரசாத் வீட்டின் வளாகத்தில் தூங்கிக் கொண்டிருந்த ஆஞ்சநேயவின் தலையில் இரும்பு கம்பியினால் கொடூரமாக தாக்கி கொலை செய்தார். அவரை கொலை செய்துவிட்டு உடனடியாக அடுத்த விமானத்தில் குவைத்துக்கு திரும்பியிருக்கின்றார். அதன் பிறகு புதன்கிழமை இந்த விஷயத்தை விளக்கும் வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியிட்டார்.
கொலை மறைக்கப்பட்டதற்கான காரணத்தை சிறுமியின் தந்தை என்ற முறையில் தான் செய்தது சரிதான் என்று கூறி கொலை குற்றத்துக்கு விரைவில் போலீசாரிடம் சரணடைவேன் என்றும் சட்டத்திலிருந்து தப்பிக்கும் எண்ணம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். சட்டப்படி நீதி கிடைக்காத காரணத்தினால் கொலை செய்ததாக வீடியோவில் கூறியிருக்கின்றார். தன் மகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த கொலை செய்ததாகவும் போலீசாரால் நீதி கிடைத்திருந்தால் தான் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்க மாட்டேன் என்றும் சமூக வலைத்தளங்களில் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். டிசம்பர் மாத பயணத்தில் சவுதி அரேபியா நேரடி விமானம் மூலம் நம்முடன் பயணிக்கும் உலமாக்கள் அரஃபா மைதானம். திண்டுக்கல் மௌலானா அப்துல் ரசீத் மற்றும் திண்டுக்கல் மௌலவி மன்சூர் மற்றும் அப்பாஸ் அலி மற்றும் ஹஸ்ரத் புதுக்கோட்டை. அல்ஹஃபா உம்ரா காட்சிகளுடன் அடுத்த பயணம் டிசம்பர் 22 தொடக்கம் 25, ஜனவரி 6, ஜனவரி 13, ஜனவரி 23 மற்றும் ஜனவரி 28, பிப்ரவரி 17 இருக்கின்றது. பேக்கேஜ் விவரங்கள்: எக்கனாமிக் பேக்கேஜ் என்றால் 89,000 ரூபாய் 3 நபர்களுக்கு மேல். ஆகவே ஏப்ரல் மாதங்களில் உம்ரா முன்பதிவுகளும் உண்டோ. ஆகவே ஹரம்களுக்கு மிக அருகில் தங்குமிடம், ஆலிம்களின் வழிகாட்டுதல், தமிழக உணவு உபசரிப்பு, தேவையான மருத்துவம், திட்டமிட்ட பயண நாட்கள், 2025 வருடகால ரமலான் மாத உம்ரா பயணம் 15 நாட்கள் என்று தொடர்கின்றது. மேலும் விவரங்களுக்கு குரூப் ஆபரேட்டர் மௌலவி அல்ஹாஜ் அப்துல் லதீப் அவர்களை நாடலாம். அல் ஹஃபா ஹஜ் உம்ரா சர்வீஸ். மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு 9186 95 12 60 55. சவுதி அரேபியாவின் நச்சிரானில் இயங்கி வரும் தமிழ் உணவகத்துக்கு சமையல் மாஸ்டர் மற்றும் புரோட்டா மாஸ்டர் தேவை. சவுதியில் இருப்பவர்கள் மட்டும் கபாலா மாற்றிக்கொள்ளப்படும். தொடர்பிலக்கம் 05 34 14 88 96. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 55 756 96 06.